வந்து சிபிஐ விசாரணை பண்ணி சொல்லிட்டு விசிகா வந்து சார்ந்த வேங்கைவயல் உண்ணாவிரத போராட்டம் பண்றாங்க. அவங்க கூட்டணி கட்சி காவல்துறை நம்பலன்னு நினைக்கிறீங்களா, இல்ல உங்க உங்க கருத்து என்ன சார்?
இல்ல, இன்றைக்கு ஆளுகின்ற திமுக ஆட்சி மக்கள் விரும்பாத ஒரு ஆட்சியாக நடைபெற்று வருகிறது. கடந்த நாற்பத்தி ரெண்டு மாதங்களாக இந்த ஆட்சியில மக்கள் மிகவும் கோபமாக இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரணுங்கிற எண்ணத்துல தான் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் மனநிலை இருக்கிறது. பழனிசாமி ஆட்சி மேல இருந்த கோபத்தால மக்கள் திமுக திருந்தி இருக்குன்னு நம்பி ஆட்சியை கொடுத்தாங்க. ஆனால் அவர்கள் திருந்தவே மாட்டார்கள். குறிப்பா விவசாயிகள் முதல் மாற்றுத்திறனாளிகள் வரை, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், வியாபாரம் செய்பவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள்னு அனைத்து தரப்புக்கும் இந்த ஆட்சியில கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாததோடு மட்டுமல்லாமல் எல்லா இடங்களிலும் எல்லா துறையைச் சேர்ந்தவர்களும் போராட்டம் நடத்துகின்ற நிலையம், மாற்றுத்திறனாளிகள் கூட இன்றைக்கு போராட்டம் நடத்த முடியாமல் அவர்கள் கைது செய்யப்படுவது உட்பட அனைவருக்கும் இந்த ஆட்சி மீது மிகுந்த வெறுப்பும் இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற மனநிலை தமிழ்நாட்டில் நிலவி வருகிறது. கூட்டணி கட்சிகள் அதை புரிந்து கொண்டு ஏதாவது இந்த ஆட்சிக்கு அழுத்தம் கொடுத்து பார்ப்போம் என்கிற நிலையில் அவர்கள் அதிருப்தி, இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், நண்பர் திருமாவளவன் ஆகட்டும், இன்று இது போன்ற கோரிக்கைகள் வைக்கிறார்னா காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையை ஏவல் துறையாக தான் செயல்படுத்துகிறாரே தவிர காவல்துறைக்கு அவர்கள் மக்கள் மக்களின் நண்பர்கள் என்ற முறையில் அவர்கள் பணி செய்வது இன்றைக்கு கேள்விக்குறியாகி இது போன்று கூட்டணி கட்சியினரை சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு கேட்கிற நிலைமை அங்கே ஏற்பட்டிருக்கு.